முதலிரவு முக்கியமா? முதலிரவில் என்ன என்ன வேண்டும்? திருமணம் முடிந்த பின் அத்தம்பதிகளின் வாழ்க்கையில் கணவன் மனைவியாக ஏற்படும் முதல் உறவே பாச உறவு, பற்றுக் கொள்ளும் உறவு. இப்படிப்பட்ட பாசமும் பற்றும் ஏற்படும் நிகழ்வே அவர்களின் முதலிரவில்தான். முதலிரவில்தான் இருவரும் தனிமைச் சூழலில் தங்களைப் பற்றிய தற்பெருமையையும் தங்களுக்கு கிடைத்துள்ள கணவன் அல்லது மனைவி என்ற அந்தஸ்து பற்றியும் முழுவதுமாக அறிந்து கொள்ள முடியும் என்றாகிறது. அப்படி முழுவதும் ஒரே இரவில் அறிந்து கொள்ள முடியாவிட்டாலும் முக்கியமான தங்களின் வாழ்க்கைக்கு தேவையானவைகளை அறிந்து கொள்ள முடியும். ஏதோ முதலிரவு என்றால் உடலுறவுக்கு மட்டும்தான் என்ற எண்ணத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு உள்ளங்களின் சங்கமத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இருமனமும் ஒன்றி ஒன்றி உறவாடி மகிழும் உல்லாசபுரி என்பதை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். உடலுறவு வேண்டும் என்பது அன்று இயற்கையாகவே எல்லா தம்பதியருக்கும் ஏற்படும் உணர்வுதான். ஆனால் அன்று உடலுறவு கொண்டுதான் ஆக வேண்டும் என்று கட்டாயமில்லையே. பெரும்பாலான தம்பதிகள் அன்று உடலால் தளர்ச்சியுற்று களைப்புடன் காணப்படுவர். சிலர் உள்ளத்திலும் மனதளவிலும் மன அழுத்தம் ஏற்பட்டு உற்சாகமின்றி இருப்பர். சிலர் திருமண சமயத்தில் நடைபெற்ற சில விருப்பத்தக விரும்பத்தகாத நிகழ்வுகளால் மன இறுக்கம் கொண்டிருப்பர். ஆதலால் முதலிரவில் உடலுறவு தேவையா என்ற எண்ணமே அவர்களுக்குள் ஒரு சிறு புயலாகவே உருவெடுத்திருக்கும். புரிந்து கொள்ளுதல். உடலுறவு பற்றிய ஒரு நல்ல புரிதல் இருவர் மனதிலும் ஏற்படும் வரை, ஒரு ரம்மியமான சூழல் உள்ளும் புறமும் உருவாகும் வரை அந்த புனித செயலை மேற்கொள்ளாமல் இருப்பது சிறந்த நன்மை பய பயக்குந்தானே. அப்படியில்லாமல் சில ஆண்கள் தங்களுக்கு முதலிரவு அன்றுதான் அது தேவை என்று காய்ந்த மாடு கம்ப கம்பங்கொல்லையில் புகுந்தது போல என்று சொல்லப்படுவதற்கேற்ப தனது மனைவியை நெருங்குவர். அப்படிப்பட்ட தருணங்களில் மனைவி தனக்கு விருப்பமில்லை என்பதை மிகவும் நாசுக்காக உணர்த்தினால் நிறைய ஆண்கள் புரிந்து கொண்டு தனது புது மனைவி புது மனைவியின் வார்த்தைக்கு மதிப்பளித்து கிணற்று நீரை ஆற்று வெள்ளமா கொண்டு போய்விடும் என்று தன்னையே சமாதானப்படுத்தி கொண்டு தன்னுடைய ஆசையை வேறு வகையில் வெளிப்படுத்தி தனது உணர்ச்சிகளை திருப்பி விடுவர். இப்படி புரிந்து கொண்டால்தான் வாழும் வரை வளமாகவும் இன்பமாகவும் சிறப்புடன் வாழ இந்த முதலிரவு உறுதுணையாக இருக்கும். கடலலைகள் கரையினில் முட்டி மோதி திரும்பவும் கடலுக்குள்ளேயே செல்வதைப் போலத்தான் இந்த காமதேவனின் அம்புகளும் இயங்கும். நாம் அமைதியாக இருந்தாலே அது தானாகவே அடங்கிவிடும். ஆதலால் தம்பதியர் முதலிரவை தங்களை பற்றிய புரிதலின் தொடக்க இரவாக பயன்படுத்தி இன்பகரமான ஒரு இனிய வாழ்வை துவங்க வேண்டும்.